வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூரில் ஊழலா அப்படின்னு சொல்லிட்டு சில பேரால் நம்பவே முடியாது. ஆனால் அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்குங்க சிங்கப்பூரில். அதாவது நேற்றுக்கு தான் ஜட்ஜ்மெண்ட் வந்தது அந்த ஊழல் கேஸில், இருபத்தி நாலாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை. இந்த கேஸ் எப்போ ஆரம்பிச்சுன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஒரு ஜூன் ஜூலை வாக்கில் ஆரம்பிச்சுன்னு வச்சுங்களேன். எஸ் ஈஸ்வரன் அப்படின்னு ஒருத்தர் வந்து டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் அப்போ இருந்தார். நல்ல ஒரு சீனியரான ஆள், நிறையா படித்தவர், நல்ல திறமையானவர் கூட அவர். அப்போ வந்து ஓங் செங் பெங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிஸ்னஸ்மேன், அவர் வந்து billionaire, not only millionaire, billionaire. அவர் மலேசியாக்காரர். அவர் வந்து பெரிய பிஸ்னஸ்மேன். அவர் வந்து சிங்கப்பூரில் இந்த ஃபார்முலா ஒன் ரேஸ் இருக்கு இல்லையா, அதுக்கான ரைட்ஸ் அவர் தான் வாங்கியிருந்தார். ஸோ இப்போ அவருக்கும் திரு ஈஸ்வரனுக்கும் வந்து ஒரு க்ளோஸான ஒரு ரேப்போர்ட் வந்துடுச்சு. ஆனால் அந்த சிபிஐபின்னு சொல்கிறோம் இல்லையா, கரப்ட் ப்ராக்டிசஸ் இன்வெஸ்டிகேஷன் பீரோ, அதான் சிங்கப்பூரில் இருக்க ஒரு சிபிஐ மாதிரி அதுன்னு வச்சுங்களேன். அது வந்து இந்த ஆங் செங் பெங் அப்படிங்கிற பிஸ்னஸ் மேனை ஏதோ ஒரு வேறு விஷயத்துக்காக இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்காங்க, ஏதோ ஒரு முறைகேடுக்காக. அப்போ பண்ணும்போது அவருக்கும் ஈஸ்வரனுக்கும் நிறையா தொடர்பு இருந்திருக்கு, நிறையா குடுக்கல் வாங்கல் இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. உடனே இந்த சிபிஐபிக்காரங்க என்ன பண்ணியிருக்காங்க, பிரைம் மினிஸ்டர்கிட்ட, அப்போது வந்து லீ சியாங் லூங் தான், அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, ஐயா அந்த மாதிரி உங்கள் மினிஸ்டர் எஸ் ஈஸ்வரன் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட நான் கொஞ்சம் விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கேட்டிருக்காங்க. அவரும் கொடுத்துட்டாரு, நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட விசாரணை நடத்தின உடனே நிறையா ஒரு அதாவது விரும்பத்தகாத செயல்கள்லாம் நடந்தது வந்து தெரிய வந்திருக்கு அவங்களுக்கு. ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கவர்மெண்ட்டை ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரி ஒரு முறைகேடுகள் பண்ணியிருக்காரு திரு ஈஸ்வரன் அப்படின்னு. உடனே கவர்மெண்ட் என்ன பண்ணிடுச்சு, அவரை அரெஸ்ட் பண்ணிடுச்சு, கைது பண்ணிடுச்சு. கைது பண்ணிவிட்டு பாஸ்போர்ட்டையும் பிடுங்கிடுச்சு. ஏன்னா எங்கேயும் ட்ராவல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்போர்ட்டையும் பிடுங்கிடுச்சு. இப்போ வந்து அவர் கைதி ஆகிட்டார். அதனால் அவர் வந்து மினிஸ்டராக இருக்க முடியாது, ஆப்வியஸ்லி போயிடும், வேலை போயிடும். ஆனால் ஏதோ சேலரி கொஞ்சம் ஒரு நாமினலாக கொடுத்துருந்தாங்க. அவர் வாங்கின சேலரியில் ஒரு டென் பர்சன்ட் என்னமோ கொடுத்துட்ருந்தாங்க சஸ்டைனன்ஸுக்காக. ஸோ அப்படி இருக்கும்போது தான், அதாவது அவர் மேலே வை வைத்த குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊழல் குற்றச்சாட்டு தான். ஆனால் நம்மளுடைய நார்மல் ஊழல் பற்றி நம்ம ஒரு சித்தரிப்பு பண்ணியிருப்போம் இல்லையா, அதாவது நான் இந்த கான்ட்ராக்ட் உனக்கு தரேன், நீ எனக்கு ஒன் மில்லியன் டாலர் கொடு, அந்த கான்ட்ராக்ட் தரேன் ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர் கொடு அப்படின்னு தான் நான் நம்ம நினைப்போம் ஊழல்ங்கிறது. ஆனால் இந்த ஊரில் அது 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 ஊழல் தான். அது கூட இப்போ சில நீங்கள் இந்த அரசியல்வாதிகளோ இல்லை மினிஸ்டரோ இல்லை அரசியல், அதாவது இந்த பியூரோக்ராட் சொல்கிறோம் இல்லையா, அரசு வேலையில் இருக்கிறவங்களோ யார்கிட்டையும் வந்து எந்த ஃபேவரும் வாங்கக்கூடாது.
கிஃப்ட்டு வாங்கக்கூடாது, அவங்க லஞ்சு கூட்டின்னு போகிறேன்னா போகக்கூடாது, அவங்கள்ட்ட எந்த விதமான ஒரு அனுகூலமும் எதிர்பார்க்கக்கூடாது. அவங்க என்ன தான் அவங்க இன்னசென்ட்டாக பண்ணால் கூட அவங்க எதிர்பார்க்கக்கூடாது. அது எதிர்பார்த்தாங்கன்னா அது வந்து குற்றம். அது எதிர்பார்த்து சப்போஸ் அவர் ஏதோ கிஃப்ட்டு கொடுக்குறாரு அந்த பிஸ்னஸ் மேன், இவங்க வாங்கிக்கிறாங்க வச்சுங்களேன், he is guilty. அந்த மாதிரி தான் இருக்குது. திரு ஈஸ்வரனுக்கு வந்து அப்போ அந்த ஃபார்முலா ஒன் ரேஸுக்கு அந்த வாங்சங் ஆங்சங் பியாங் பெங்கிறவர் வந்து இவருக்கு அந்த நிறைய டிக்கெட்டு ஃபஸ்ட் கிளாஸ் இதில் உட்காந்து பார்க்குற மாதிரி டிக்கெட்லாம் கொடுத்துருக்காரு ஃபேமிலிக்கே. அது தவிர இவர் வந்து அந்த டோஹாங்கிற ஊருக்கு வந்து அவருடைய ப்ரைவேட் ஏர்க்ராஃப்டில் இவர் ஃப்ரீயாக கூப்பிட்டு போயிருக்காரு. அதேமாதிரி திரும்ப வர்றதுக்கும் ஃப்ரீயாக கொண்டு வந்து விட்டுருக்காரு. அப்புறம் அங்கே தங்குறதுக்கு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் அந்த பிஸ்னஸ் மேன் தான் பே பண்ணியிருக்காரு ஈஸ்வரன் ஃபேமிலிக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு முறைகேடான செயல்கள் தான். அதே மாதிரி இன்னொரு பிஸ்னஸ் மேனும் இருக்கார், அதாவது லும் சாங் அப்படின்னு பேர். அவங்க வந்து பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, நிறையா பேருக்கு வெளிநாட்டு ஊழியர்கள் நிறைய பேர் வேலை கொடுத்துருக்காங்க, ஹை லெவலில் பண்ணுறாங்க. அவருக்கும் திரு ஈஸ்வரனுக்கும் ஒரு க்ளோஸ் ரேப்போர்ட் இருந்திருக்கு. ஸோ அவர் வந்து இவருக்கு ஏதோ அந்த பிராந்தி பாட்டில், விஸ்கி பாட்டில் அந்த மாதிரி ஏதோ கொடுத்துருக்காரு. அதோட ஒர்த்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி சில்லற டாலர் தான் அந்த மாதிரி கொடுத்துருக்காரு. ஸோ அதுவும் வந்து ஒரு ஊழல் இதுவாக தான் எடுத்துக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் ஆன உடனே இவருக்கு வந்து ஜ இது பண்ணி அரெஸ்ட் பண்ணி பண்ணிட்டாங்க. இப்போ நேற்றுக்கு வந்த ஜட்ஜ்மெண்ட்டில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் மேலே குற்றம் நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அவரை வந்து குற்றவாளின்னு தீர்ப்பு பண்ணிட்டாங்க. ஆனால் அதில் என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊழல்ங்கிற குற்றச்சாட்டை ட்ராப் பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு இந்த மாதிரி அன்பளிப்பு பெறுவது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டில் இவங்களை இவரை சார்ஜ் பண்ணியிருக்காங்க. அதாவது செக்ஷன் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது பீனல் கோடில். இந்த மினிஸ்டரோ இல்லை அரசியல்வாதிகளோ இல்லை பப்ளிக் சர்வெண்ட்டோ அன்பளிப்புகள் யார்ட்டையும் பெறக்கூடாது. அதாவது எங்கேயாவது ஒரு கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வரும்னு, அவர் சப்ளையராக இருப்பார் கவர்மெண்ட்டுக்கு, ஏதாவது இருந்துச்சு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அன்பளிப்பு வாங்கக்கூடாது. ஸோ அது வந்து செக்ஷன் ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் படி அது குற்றம். அது அஃப்கோர்ஸ் இது வந்து ஊழலுக்கு ஈடான குற்றம் இல்லை. ஏன்னா ஊழல் பண்ணுறதுங்கிறது, அதான் லஞ்சம் வாங்குறது ஒரு பெரிய குற்றம். ஸோ இது வந்து அதை மாற்றிட்டு அவங்க வந்து, ஏன்னா அப்படி தான் ஆயிருக்கு ரியலாக. இவர் வந்து காசு கொடுன்னுலாம் வாங்கலை, ஏதோ அவர் இப்போ நான் உங்களுக்கு டிக்கெட் வாங்கி தரேங்க, உங்கள் ஹோட்டலுக்கு நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னால் இவரும் போயிருக்கார். இவர் அஃப்கோர்ஸ் இவர் செஞ்சிருக்கக்கூடாத தவறு தான் அது. பட் ஏதோ ஒரு யதார்த்தமாக போயிருக்கார் அவர். அதனால அது வந்து குற்றமாக தீர்மானிக்கப்பட்டுருச்சு. நல்ல வேளையாக அந்த ஊழலுங்கிற இதை ட்ராப் பண்ணிவிட்டு இந்த அன்பளிப்பு பெற்றது குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து இப்போ ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க அவர் குற்றவாளி அப்படின்னு. இப்போ ஆக்சுவல் சென்டென்சிங் வந்து அக்டோபர் மூணாம் தேதி வரும். அதாவது எவ்வளோ ஜெயில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ப்ராசிக்யூஷன் தரப்பில் ஒரு நாலு மாதம் ஆறு மாதம் வரைக்கும் ஜெயில் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆனால் டிஃபென்ஸ் தரப்பில் வந்து எட்டு வாரம் கொடுங்க மேக்ஸிமம் போதும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து அந்த மூணாந்தேதி தான் என்ன ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்னு நமக்கு தெரியும்.
ஸோ இதெல்லாம் நமக்கு பார்க்கும்போது என்னன்னு கேட்டிங்கனாக்க, ஏதாவது சிங்கப்பூர் வந்து எப்போவுமே ஒரு தூய்மையான அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற பேர் உலக அளவில் இது சிங்கப்பூருக்கு அந்த பெருமை உண்டு. நிறையா கண்ட்ரிஸ் இருக்குது, சிங்கப்பூர், நியூசிலாண்டு, சுவிட்சர்லாந்து, அந்த மாதிரி கண்ட்ரிஸ்லாம் ஊழலே கிடையாதுன்னு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு கண்ட்ரியில் இந்த மாதிரி ஒரு நியூஸ் வெளியே வந்ததுன்னா கண்ட்ரியோட பேரே டேமேஜ் ஆகிடும். இதுக்கு முன்னால் ஏற்பட்டது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் தான் ஏற்பட்டது. அப்போ வந்து இன்னொருத்தர் இருந்தார், அதாவது ஒரு ஒரு அவரும் மினிஸ்டர் தான், அதாவது மினிஸ்டர் ஃபார் நேஷ்னல் டெவலப்மெண்ட். அவர் பேர் டே சியோங் வானோதோ. அவர் வந்து அந்த டயத்தில் ஒன் மில்லியன் டாலர் வாங்கிட்டார் லஞ்சம். அதாவது ஏதோ ரோட் கான்ட்ராக்ட் ஏதோ கொடுக்கறதுக்கு ரெண்டு கான்ட்ராக்டர்கிட்டேருந்து five hundred thousand five hundred thousand வாங்கிட்டார். அதில் வந்து அந்த ஏஜெண்ட்டாக ஒருத்தர் இன்டர்மீடியராக இருப்பார் இல்லையா, அவருக்கு வந்து one million one million two million கொடுத்துட்டார். ஸோ ஒரு ten million I mean ten million இல்லை ஒன் ஒன் மில்லியன் வாங்கியிருக்காரு, ஒன் மில்லியன் வாங்கியிருக்காரு. அதில் வந்து ஹண்ட்ரட் தௌசண்ட் ஹண்ட்ரட் தௌசண்ட் கொடுத்துட்டாங்க இவருக்கு, அந்த இன்டர்மீடியட் கொடுத்துட்டாரு. அப்போ வந்து லீ குவான் you தான் அப்போது யங்காகவும் இருந்தார், எனர்ஜெட்டிக்காக இருந்தார். அவர் வந்து புலி மாதிரி. அவர் அவர்கிட்ட இந்த லஞ்சம் கொடுக்கறது இல்லை ஃபேவரட்டிசம் பண்ணுறது, காக்கா பிடிக்கிறது அதெல்லாம் நடக்கவே நடக்காது. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பார் அவர். அவர் வந்து I think November sometime அது வெளியே வந்திருக்கு. டிசம்பர்லேயே அவர் வந்து கோர்ட்டில் இப்போ இது பண்ணிட்டார், ப்ரொசீடிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டார். ஆனால் இந்த நபர் வந்து என்ன பண்ணிட்டார், சூசைட் பண்ணிட்டார். ஏன்னா தெரிஞ்சு போச்சு, இது வந்து அப்பட்டமாக இருக்குது, ஒன் மில்லியன் டாலர் லஞ்சம் வாங்கியிருக்காரு, எல்லா ப்ரூஃபும் இருக்குது, அந்த ஆளுங்கெல்லாம் வேறு சொல்லிவிடுவாங்க, அதனால் இனிமேல் நமக்கு வந்து மானத்தோடு வாழ முடியாதுன்னு சூசைட் பண்ணிட்டார். அதோடு அந்த கேஸ் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி கேஸ் நடக்கிறதுலாம் நமக்கு வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அதாவது கிஃப்ட்டு கொடுக்குறதுங்கிறது எல்லாமே இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏயோ இல்லை ஒரு கவுன்சிலரோ, ஏன் பேங்க் மேனேஜரே இருக்கார் வச்சுங்களேன், அவர் ஏதாவது லோன் கொடுத்தாருன்னா ஒரு இண்டஸ்ட்ரிக்கு, அந்த இண்டஸ்ட்ரிக்காரங்க அவரை லஞ்சுக்கு கூப்பிட்டு போவாங்க, ட்ரீட் பண்ணுவாங்க, ஏதாவது கிஃப்ட்டு கொடுப்பாங்க, ஏதாவது பண்ணுவாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு வேறு இண்டஸ்ட்ரி இருக்குது, அதில் வந்து அவர் இன்ஸ்பெக்ஷன் போனார்னா மேனுஃபேக்சர் பண்ணுறாங்கன்னா ஏதோ அந்த அந்த மேனுஃபேக்சர் பண்ணுற பொருளில் ஒரு சாம்பிள் நாலஞ்சு கிலோ கொடுப்பாங்க சாம்பிள் மாதிரி. இதெல்லாம் வந்து ஒரு யதார்த்தமாக நடக்கக்கூடியது இந்தியாவில். ஆனால் இங்கே வந்து அது வந்து குற்றம், குற்றச் செயல் அது. அதனால் இவ்வளோ பெரிய ஒரு படித்த மனிதர் திரு ஈஸ்வரன், அவரை எங்கே எடின்பர்க்லாம் போய் படிச்சிருக்காரு, ஃபாரினில் ஆஸ்திரேலியாவில் போய் படிச்சிருக்காரு, நல்ல படிப்பு, நல்ல திறமைசாலி தான். ஆனால் இது எப்படி ஓவர்லுக் பண்ணாருன்னு தெரியல. என்னவோ நடந்து நடந்து போச்சு. இன்னுமே வந்து என்ன பனிஷ்மெண்ட் ரெண்டு மாதமோ மூணு மாதமோ என்ன கொடுக்குறாங்களோ அதை ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்துட வேண்டியதான். இனிமேல் அவருடைய அரசியல் வாழ்வு வந்து முடிஞ்சு போச்சுன்னு தான் நம்ம நினைக்கிறோம். இனிமேல் வந்து அது திருப்பி அவர் மினிஸ்டர் ஆகிறதுக்கு அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல நமக்கு. இருக்கவும் கூடாது. ஏன்னா அதான் ஒரு ஒரு நேச்சுரல் ஜஸ்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஊழலில் கன்விக்டட் பர்சனுக்கு வந்து எந்த விதமான ஒரு அரசியல் பொறுப்பும் கொடுக்கக்கூடாது.
ஸோ இப்போது நமக்கு என்ன சொல்கிறோன்னா, இப்போ எல்லாருக்குமே கஷ்டம் வருங்க, கஷ்டம் வராத ஆளே கிடையாது. ஆனால் சில பேருக்கு வந்து இந்த பணம் இல்லைங்கிற கஷ்டம் இருக்கும். சில பேருக்கு நிறையா பணம் இருந்தால் கூட ஏதாவது ஒரு மன குழப்பம் வரும், உளைச்சல் வரும், ஒரி வரும், அகனி வரும், மென்டல் பெயின் வரும், இதெல்லாம் வரும். ஸோ இதுக்கு வந்து பணம் இல்லாமல் கஷ்டப்படுறதே நல்லதுங்க. பணம் இல்லாமல் கஷ்டப்படுறோம் ஒரே காரணம் தான், பணம் இல்லை, அவ்வளோதான், வேறு எந்த காரணமும் கிடையாது. இப்போ பெரிய பணக்காரன் கஷ்டப்பட்டான்னா ஐயோ போலீஸ் கேஸ் வரும், கோர்ட்டு வரும், ஜெயில் வரும், ஆய் உய் அந்த மாதிரிலாம் வரும். சம்டைம்ஸ் பெரிய பணக்காரங்களுக்கு வியாதி வைக்க வரும். அந்த மாதிரி வந்துன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களோட சிறிய பெண் குழந்தைக்கு கேன்சர்னு சொல்லிடுறாரு வச்சுங்களேன் டாக்டர். அவர் எவ்வளோ பணம் வச்சுருந்தாலும் நான் எவ்வளோ வேணால் தரேன் சார், நீங்கள் குயிர் க்யூர் பண்ணுங்கம்பாரு. ஆனால் டாக்டர் என்ன சொல்வார், இல்லைங்க இது முத்தி போச்சு, அதனால் நீங்கள் அதுக்கு வேண்டியதை வாங்கி கொடுங்க குழந்தைக்கு அப்படின்னு சொல்லிவிடுவார். அந்த மாதிரி பண்ணால் அவருக்கு அப்படியே மனசு உடஞ்சே போயிடுங்க. இவ்வளோ நாள் நம்ம சம்பாதிச்செல்லாம் என்னத்துக்கு அப்படின்னு ஒரு அந்த ஒரு எண்ணம் வந்துடும் அவருக்கு. அதனால் உலகத்தில் யாருக்குமே எந்த விதமான ஒரு கஷ்டமும் வரக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் அதாவது நம்ம வந்து பணம் சம்பாதிக்கிறது நான் எல்லாருடைய குறி தான் அது. ஆனால் அதே வெறித்தனமாக சம்பாதிக்கிறது, இந்த மனிதாபிமானத்தை மறந்துட்டு பணத்தை மாத்திரமே நோக்கி போகிறது வந்து அவ்வளோ சரியானதில்லை. பணம் சம்பாதிக்கிறதோட மனிதாபிமானத்தையும் சம்பாதிச்சுக்கணும், முடிஞ்ச அளவு கூட இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணணும். அந்த மாதிரி பண்ணோம்னா அட்லீஸ்ட் நமக்கு ஒரு மென்டல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும், ஏதாவது நல்லது நடக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதுதான். ஸோ மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.